ஓம் குருவே போற்றி. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த நாள் உங்கள் அனைவருக்கும் ஆசீர்வாதம் மிக்க நாளாக அமைந்திட இறைவனை வேண்டி வீடியோவுக்குள் அழைக்கிறேன். நாம் ரமண மகரிஷி ஐயாவின் வாழ்க்கை வரலாற்றில் சென்ற பகுதியில் கணபதி சாஸ்திரிகள் பாலசுவாமியின் கால்களை பற்றி கொண்டு தான் வேத வேதாந்தங்களையும் சகல சாஸ்திரங்களையும் கசடர கற்றிருப்பதாகவும் இதிகாச புராணங்களை கரைத்து குடித்திருப்பதாகவும் போகாத கோயில் இல்லை, தரிசிக்காத தெய்வம் இல்லை என்றும் அந்த சந்நிதிகளில் அமர்ந்து கோடிக்கணக்கில் மந்திர ஜபம் செய்து சிரத்தையுடன் தவத்தில் ஆழ்ந்திருந்த போதிலும் தன் மனதில் சாந்தி கிடைக்கவில்லை என்றும் உண்மையான தபஸ் என்றால் என்னவென்று தனக்கு புரியவே இல்லை என்றும் கூறி சுவாமிதான் தனக்கு தபஸ் என்றால் என்னவென்று சொல்லி அருள வேண்டும் என்று கண்ணீரோடு மன்றாடியதையும் பாலசுவாமிகள் சாஸ்திரிகள் மீது இரக்கம் கொண்டு நான் என்பது எங்கிருந்து கிளம்புகிறது என்பதை உன்னிப்பாக கவனித்தால் அங்கு மனம் லயித்துவிடும், அதுதான் தபஸ் என்றும், மேலும் மந்திரங்கள் உச்சரிக்கும் போது அந்த மந்திரத்தின் ஒலி எங்கிருந்து புறப்படுகிறது என்பதை உன்னிப்பாக கவனித்தால் அங்கு மனம் லயித்துவிடும், அதுவே தபஸ் என்று ரத்தின சுருக்கமாக கூறி புன்முறுவல் பூத்ததையும் தான் இதுவரை கேட்டிராத விளக்கத்தை பாலசுவாமியின் மூலம் உள்வாங்கி மகிழ்ச்சி அடைந்து கண்களை மூடி அவர் மனம் சாந்த நிலை அடைந்ததையும் கண்டோம். நம்முள்ளும் அநேகருக்கு தபஸ் என்றால் என்ன, எப்படி மேற்கொள்வது என்ற எண்ணம் இன்று வரை எழுந்த வண்ணம்தான் இருக்கும். இதற்கான பதிலை பாலசுவாமிகள் எத்தனை எளிதாக மேலே கூறிவிட்டார் பாருங்கள். அவர் காட்டிய வழியை பின்பற்றினால் சண்டித்தனம் செய்யும் குதிரை நாளாக ஆக கட்டுக்குள் வராமலா போகும்? அலைபாயும் மனதைத்தான் குறிப்பிடுகிறேன். நாமும் ஒரு நாள் நிச்சயம் வெற்றி அடையலாம் என்றே தோன்றுகிறது. தேவை பொறுமைதான். சரி, இந்த பகுதியில் புதிதாக ஒரு சேவகர் அருணாசல அக்ஷர மணமாலையின் பொருளில் மூழ்கி ஆனந்தம் அடைவதைத்தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோவுக்குள் போகலாம். பகுதி நாற்பத்தி மூன்று, அருணாசல அக்ஷர மணமாலை. பழனி சுவாமி திருவண்ணாமலை வீதியில் பிச்சையேற்ற உணவோடு அருணாசல சிவ அருணாசல சிவ அருணாசல சிவ அருணாசலா அருணாசல சிவ அருணாசல சிவ அருணாசல சிவ அருணாசலா அருணாசலமென அகமே நினைப்பவர் அகத்தை வேர் அறுப்பாய் அருணாசலா அழகு சுந்தரம் போல் அகமும் நீயும் உற்ற பின்னமாய் இருப்போம் அருணாசலா ஆருக்காவினை ஆண்டனை அகற்றிடில் அகிலம் பழித்திடும் அருணாசலா ஈண்டிடும் அன்னையிற் பெரிதருள் புரிவோய் இதுவோ உனதருள் அருணாசலா. சுகக்கடல் பொங்க சொல்லுணர்வடங்க சும்மா பொருந்திடங் கருணாசலா. தானே தானே தத்துவம் இதனை தானே காட்டுவாய் அருணாசலா என்று பாடிக்கொண்டே வந்தார். பழனிசுவாமியை சற்று தூரமாய் பின்தொடர்ந்து பாட்டை கேட்டுக்கொண்டே வந்த ஒருவர் சட்டென்று விரைந்து அவரை நெருங்கி வந்து, ஐயா ஐயா கொஞ்சம் நில்லுங்கள் என்றார். பழனிசுவாமி நின்று தன்னை அழைத்தவரை பார்த்தார். ம், யார் நீங்கள், என்ன வேண்டும் என்று கேட்டார். அதற்கு அவர், என் பெயர் சிவப்பிரகாசம் பிள்ளை என்று தன்னை அறிமுகப்படுத்தி கொண்டவர், இப்போது நீங்கள் பாடி வந்த பாட்டு என்று கேட்டார். பகவான் ஸ்ரீ ரமண மகரிஷி அருளிய அருணாசல அக்ஷர மணமாலை இது. அவரது அடியார்கள் ஊருக்குள் பிட்சை ஏற்கும் போது இதை பாடிக்கொண்டு வருவது வழக்கம். அப்படித்தான் நானும் இப்போது பாடிக்கொண்டு வந்தேன் என்றார் பழனிசுவாமி. அப்படியா? பகவான் அருளிய இந்த அருணாசல அக்ஷர மணமாலை அற்புதமாக இருக்கிறது. தானே தானே தத்துவம் இதனை தானே காட்டுவாய் அருணாசலா. ஆஹா, எத்தனை தத்துவ பொருள் அமைந்த சரணம்! இதில் பரம்பொருள் ஸ்ரீ ரமணமூர்த்தியின் இதயத்திலிருந்து தானே பக்தி ஞானங்களின் இலக்கணங்களை வெளியிட்டிருப்பதாக உணர்கிறேன் என்று மகிழ்ச்சியோடு கூறிய சிவப்பிரகாசம் பிள்ளை, ஐயா நீங்கள் என்று பழனிசுவாமியின் முகத்தை பார்த்தார். நான் பழனிசுவாமி, பகவானின் சீடர்களில் ஒருவன். பிட்சையேற்ற உணவோடு மலையில் விருபாட்ச தேவர் குகையில் இருக்கும் மகரிஷிடம்தான் சென்று கொண்டிருக்கிறேன் என்றார் பழனிசுவாமி. உடனே சிவப்பிரகாசம் பிள்ளை, நல்லது, உங்களை சந்தித்ததில் மிக்க மகிழ்ச்சி என்று தனது சந்தோஷத்தை தெரிவித்தவர், நானும் மகரிஷியை தரிசிக்க உங்களோடு வரலாமா என்று பணிவோடு கேட்டார். ஐயா, இது என்ன கேள்வி? பகவானை தரிசிக்க யார் அனுமதி வேண்டும் என்ற பழனிசுவாமி, தாராளமாக வரலாம், வாருங்கள் போவோம் என்று அவரை அழைத்தவர் மேலே நடந்தார். சரி ஐயா என்று மகிழ்ச்சியோடு சொன்ன சிவப்பிரகாசம் பிள்ளை பழனிசுவாமியை ஒட்டி நடந்தார். அடுத்த பகுதியில் மகரிஷியின் மகிமைகள் அல்லது அற்புதங்கள், இல்லை புதுமைகள், எப்படி வேண்டுமானாலும் கூறலாம். இவற்றை கணபதி சாஸ்திரிகள் வாயிலாக அறிந்து கொள்ளப் போகிறோம். மகிமைகள் என்றாலே அறிந்து கொள்ள எல்லோருக்கும் ஆவல் எழும் அல்லவா? அடுத்த பகுதியில் காண்போம். என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எனக்கு தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வரும் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை உங்கள் அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். வணக்கம்.